பெண்கள் வந்து பவழம் வந்து தாலியில் அணியலாமா அல்லது மோதிரமாக செஞ்சு போட்டுக்கலாமா? சார் ரெண்டுமே ஒன்று தானே சார், எப்படி போட்டால் என்ன? இதுதானே உங்கள் கேள்வி. ஆனால் ஆண்களுக்கு வந்து பவழம் மோதிரமாக போடலாம், டாலராக போடலாம். ஆனால் பெண்கள் வந்து மேக்ஸிமம் வந்து தாலியில் வந்து அந்த பவழத்தை கோத்துக்கணும். அவங்களுக்கு மோதிரம் போடுறதுனால அந்த அளவுக்கு பயன் பெறுமா அப்படின்னா அந்த அளவுக்கு அது உபயோகப்படாது. ஏன்னா ஒரு ஜெம்மாலஜி, ஒரு நவரத்னங்களை பயன்படுத்துறது எதுக்காக அப்படின்னா, உங்களுடைய மகாதிசையும் உடல் ஆரோக்கியமும் மனநிலையும் மன நிம்மதியும் தரக்கூடியது அந்த ஜெம்மாலஜி தரும். அதனால் ஒவ்வொரு பெண்ணுக்கும் உடல் ஆரோக்கியத்துக்கு அந்த பவழம் வந்து ரொம்ப உகந்தது. பர்டிகுலராக அடிவயிறு, abdomen, uterus, urinary problem, irregular periods, அதே மாதிரி வந்து உங்களுக்கு ரத்தம் வந்து ரொம்ப அதிகமாக போக்கு, அதே மாதிரி ரத்தமே இல்லாத சோகை அப்படிங்கிறதுக்கெல்லாம் இந்த பவழத்தினால நம்ம சரிப்படுத்தலாம். ஆனால் இதில் என்னென்னா ஓப்பன் செட்டிங் அதை போட்டு நீங்கள் வந்து உடம்புல தேயணும். அதனால தான் டாலரில் போட்டாலும் சரி, தாலியில் கோத்துக்கிட்டாலும் சரி, அது உடம்போடு தேயிற மாதிரி பெண்களுக்கு இருக்கணும். அதே மாதிரி ரிங்கு போட்டிங்கன்னா கூட ஓப்பன் செட்டிங்கில் வந்து பெண்கள் எடுத்து போடும்போது வந்து அந்த மோதிரம் வந்து விரலில் வந்து தேயிடும். அது எந்த அளவுக்கு உடம்புல தேயுதோ அந்த அளவுக்கு வந்து உங்களுக்கு ஆரோக்கியம், மங்களத்தை தருவது, செவ்வாயினுடைய ஆதிக்கம் பெற்றது, உடல் ஆரோக்கியம் இல்லை மனோதைரியத்தை கொடுக்கக்கூடியது, எப்படிப்பட்ட பிரச்சனைகளையும் குழப்பத்தையும் எதிர்கொள்ளக்கூடியது. இப்படியெல்லாம் அந்த செவ்வாய்க்கு நம்ம சொல்லிக்கிட்டே போனாலும் மங்களத்தை தருவதுன்னா வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம், பணம் தங்கும். இந்த பவழம் போட்டு இருக்கிற பெண்கிட்ட இருந்து நீங்கள் ஒரு 10 ரூபா வாங்கிட்டு வெளியே போனீங்க அப்படின்னீங்கன்னா லக்ஷ்மி கடாட்சம், உங்களுக்கு நிறைய பணம் வரும், கணவனுக்கு அற்புதமான பலன். படிக்கிற பிள்ளைங்க புஸ்தகத்தை எடுத்து கொடுத்து படித்தாங்க அப்படின்னா மெமரி பவர் கூடும். அதே மாதிரி அண்ணன் தம்பிங்க, அக்கா தங்கச்சிங்க, சொந்த பெண்கள், பிள்ளைகள், இவங்களுக்கு திருமணமாக ஆகாதவர்களுக்கு இவங்க அந்த பவழம் போட்டுக்கிட்டு செவ்வாய்க்கிழமையில வெள்ளிக்கிழமையில அவங்க ஆசீர்வாதம் பண்ணாங்கன்னா திருமண தடை போகும். இது ஒரு மங்களகரமான வாழ்க்கையை தரக்கூடிய ஒரு விஷயம். அதனால் இந்த பவழம் உபயோகப்படுத்துறது ஆண்களை விட பெண்கள் உபயோகப்படுத்துறது நல்லது. ஆண்கள் உபயோகப்படுத்தினா அவங்களுக்கு மட்டும்தான் பலன், பெண்கள் உபயோகப்படுத்தினா குடும்பத்துக்கே பலன் கொடுக்கும் அப்படிங்கிறது நம்ம நிதர்சன உண்மை. ஆகவே என்னுடைய அன்பு நேயர்கள் பவழம் போடலையா, பவழம் போடுங்க. வேற என்னங்க, SUBSCRIBE பண்ணுங்கள். நிறைய பேர் SUBSCRIBE பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க. SHARE பண்ணுங்கள், comment பண்ணுங்கள். இன்னும் நிறைய நிகழ்ச்சிகளில் பார்ப்போம்.